Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்கும் என்று பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான rasi palangalai மட்டுமே நமது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். என்னடா இவர் வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்றாரு, இன்னைக்கு சனிக்கிழமையாச்சுன்னு சொல்லி சில பேர் யோசிக்கலாம். ஏன்னா சில பேர் சனிக்கிழமை இந்த வீடியோ பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே நம்ம இந்த வீடியோ வெளியிட்டு வருகிறோம் நண்பர்களே. ஸோ அதனால சனிக்கிழமை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பதாம் தேதிக்கு உண்டான வீடியோங்க. சனிக்கிழமை rasi palangal வந்து ஐ பட்டன்ல கொடுக்குறேன். மேலும் நம்ம ஹோம் பேஜில் போயிட்டு நீங்க பார்த்துக்கலாம், நான் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் இன்றைய தினம் திருவோணம் விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் லாபஸ்தானத்துல பதினோராம் இடத்துல லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் ஒன்பதாம் இடத்துல ஒன்பது கூடிய ஆட்சி பலம் பெற்றுள்ளார். செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்து கூடிய சந்திரன் இன்றைய தினம் சனி பகவானுடன் இணைந்து காணப்படுகிறார். இதுவும் மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்புங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு மனதில் என்ன காரியங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்தபடி நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு தாராளமாக அமையுதுங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முயற்சிகள் உங்களது தாரக மந்திரமாக இன்னைக்கு இருக்கணுங்க. நிறைய முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொண்டு கொண்டே இருக்கணும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதிகமான காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். பெரும்பாலான நைன்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் மனசுல நினைச்ச காரியங்கள் அப்படியே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ இதை பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்குது. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. உங்களது கனவு இல்லம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதற்கான நல்ல முயற்சிகள் சிறப்பாக கை கொடுங்க. வீடு கட்ட முடியும் அல்லது கட்டின வீட்டை வாங்க முடியும். இப்பொழுது உங்களுக்கு அதன் மூலமாக அசைய சொத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷம் வேற லெவலில் பெருகுங்க. வியாபாரிகளுக்கு புதிய புதிய அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபமும் உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகமாக ஏற்படுத்தி தர காத்திருக்குது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு உயர் பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. நல்ல சாதகமான சூழ்நிலை, உங்களுக்கு எப்படி சாதகமான சூழ்நிலை வேணுமோ அது எல்லாமே உங்க ஆஃபீஸில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஸோ அலுவலக பணியில் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் புதிய காரியங்கள் நிறைய முயற்சித்துக் கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையுங்க. பழைய பாக்கிகள் வசூல் செய்யறதுல நீங்க ஆர்வம் காட்டுனீங்க அப்படின்னா பழைய பாக்கிகள் எல்லாமே வசூல் ஆகிறதுனால உங்களுக்கு பரவசம் கிடைக்கும். இதெல்லாம் வரவே வராதுப்பா அப்படின்னு நீங்க நினைச்சு அதை வந்து சில வருத்தங்களோடு அதை கைவிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் கூட அந்த மாதிரி பண வரவுகள் கூட இன்னைக்கு கைக்கு கிடைக்குங்க. ஸோ இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, பழைய பாக்கிகள் வசூலாகும். நீங்கள் கொஞ்சம் முயற்சித்தால் போதுமானது நண்பர்களே. நேரில் போயாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. ஸோ பழைய பாக்கிகள் வசூல் செய்ய சம்மந்தப்பட்டவரை நேரில் போய் சந்திங்க. இந்த தினம் சமூக பணிகள் அதிகமாக நீங்கள் செய்வீங்க. அதன் மூலமாக சமுதாய பணிகளை உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய மதிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். ஏன்னா கல்வியில மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் இன்னைக்கு கிடைக்கும். கல்விக்கான வாய்ப்புகளை மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் இன்னும் சிறப்பான நல்ல நன்மைகளை பெற முடியும். உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெருமைமிக்க நிறைய தருணங்கள் உருவாகும். ஏன்னா உங்க குழந்தைகள் வந்து அவங்களுக்கு பொறுப்பு என்ன, அவங்களுடைய வேலைகள் என்ன, அதை கரெக்டாக யோசித்து அதை கரெக்டாக செய்வாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஆனந்தமாக இருக்குங்க, ஒரு பெருமையாக இருக்கும். ஏன்னா குழந்தைகள் அவர்களுடைய வேலைகளை சிறப்பாக செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது இன்னைக்கு தாராளமாக நடக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக அமைதுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க குழந்தைகளுக்காக நீங்க நிறைய முயற்சி செய்யலாம். அது இன்னும் சிறப்பாக நல்ல பலன்களை உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி தர காத்திருக்கு நண்பர்களே. நிறைய பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு தீர்ந்துவிடும். கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே நீங்க கொடுத்து முடித்து மன நிறைவு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பழைய பாக்கிகளும் வசூலாகும் அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில திடீர்னு சில ரொமான்டிக் அனுபவங்கள் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு குழப்பங்கள் இருந்தாலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான காதல் மனநிலையில தான் நீங்க இருப்பீங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதனால மகிழ்ச்சியான ஒரு நபராக இருப்பீங்க. சக்தி மிக்க நபராக உங்க காதல் மனநிலை காரணமாக நீங்கள் உய உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். இயல்பாகவே பார்த்தீங்கன்னா நகைச்சுவை உணர்வு உங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. அந்த நகைச்சுவையான இயல்பு காரணமாக நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. உங்களை சுற்றியுள்ள நபர்களும் வந்து பரவசமாக நல்ல சந்தோஷமாக கலகலப்பாக இருக்கக்கூடிய நல்ல சூழல் உருவாகும். ஸோ நீங்க போற இடமெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு வந்து கலகலப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் மூலமாக உருவாங்க. சின்ன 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 விஷயங்கள் கூட உங்களுக்கு மனசுல கவலையை தந்து அதை அதிகமாக நீங்கள் வந்து பெருசுபடுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சின்ன கவலைகளை மனதிலிருந்து நீங்கள் வந்து கட்டுப்படுத்த அனுமதிக்காதீங்க. சின்ன கவலைகள் எல்லாத்தையும் விட்டு விட்டொழிச்சிட்டு உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடுங்க. திடீர்னு சில பண வரவுகள் கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு உடனடியாக சில செலவுகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ பண வரவுகள் கிடைக்கும். அதனால மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. நீங்க செய்ய வேண்டியது சின்ன சின்ன கவலைகளுக்காக அதிகமான ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதுதான் இன்றைய தினம் நீங்கள் நேரத்தை வந்து சிறப்பாக செலவிட கத்துக்கணும் நண்பர்களே. நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் ரொமான்டிக்கான நல்ல பாடல்கள், மனம் வீசும் மெழுகுவர்த்திகள், உற்சாகமான ஒரு நல்ல பானங்கள் என அற்புதமான இன்பமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல கொண்டாட்டமான ஒரு நல்ல சூழ்நிலை, பார்ட்டி மூட்ல இன்னைக்கு இருப்பீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கு நண்பர்களே. ஏன்னா இன்றைய தினம் நல்ல உடற்பயிற்சி செய்து இன்னும் ஆரோக்கியத்தை நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்குங்க. ஆரோக்கியத்துல இன்னைக்கு உங்க அடிப்படை ஆரோக்கியம் வந்து மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமையுதுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்க திருமணமான உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொண்டால் இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும் நண்பர்களே.
இன்றைய தினம் திடீர்னு சில நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உற்சாகம் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். குடும்பத்தில் அமைதி பெருகும். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து சண்டை சச்சரவுகள் இல்லாம நல்ல அமைதியா இருக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சின்ன சின்ன கவலைகளுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பிசினஸ் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். குடும்ப அமைதி பெறும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் நமது மீனராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறமாக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. ஒயிட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நைனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒன்பதாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சேமிப்பு குறித்த சிந்தனைகள் உங்கள் மனசுல அதிகமாக இருக்கக்கூடிய ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. அதனால சேவிங்ஸ்ல அதிகமான ஆர்வம் செலுத்துவீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். மேலும் என்ன காரியங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி ஆசைப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு செய்ய முடியும். ஸோ நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சேவிங்ஸ் தொடர்பான சிந்தனைகள் பெருகக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல புதிய புதிய எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க கெயின் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. புதிய அனுபவங்கள் வியாபாரிகளுக்கு கிடைக்கும். உங்க குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இன்னைக்கு உருவாகுங்க. ஏன்னா உங்க குழந்தைகள் எல்லாருமே அவங்க வேலைகளை பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவாங்க. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக நல்ல உயர்வுகள் இருக்குங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு நம்பி சில புதிய பொறுப்புகள் தருவாங்க, அதை ஏத்துக்கங்க. அலுவலக பணிகளில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நல்ல கெத்தான சூழ்நிலை இருக்குங்க. ஏன்னா உங்களை நம்பி உயர் பொறுப்புகள் தருவாங்க. மேலும் சொசைட்டிலையும் உங்களுக்கு மதிப்பு கொடுங்க. நல்ல ஒரு பெயர் புகழ் செல்வாக்கு சமூகத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். சில விஐபிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கீங்க. ஸோ நீங்கள் முயற்சியில் அதிகமாக செய்யுங்க. வெற்றிகரமான ஒரு நாள். விஐபிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாள். புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தரதுனால சொசைட்டிலும் சரி அலுவலகத்திலும் சரி கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.